ध्यानमूलं गुरुर्मूर्ति, पूजामूलं गुरुर्पदम्। मन्त्रमूलं गुरुर्वाक्यं, मोक्षमूलं गुरुर्कृपा। ॐ श्री गुरुवे नमः।
Ramakrishna Hari Panduranga Hari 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 Ramakrishna Hari. Hari என்றால் எல்லா பாவங்களையும் நீக்குபவர்.
ஆட்சியில் புலோலி எனக்கும் ஆரம்ப காலத்தில் இருந்தது. பண்டிதர் கனகசபாபதியுடைய பேரப்பிள்ளை. குடும்பம், ஆன்மீகம். இப்போ இதுக்கு தான் நாங்கள் சொல்றது, பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளை ஆன்மீக வழியில கொண்டு வர வேண்டும் என்றால் பெற்றோர்கள் மெல்ல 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 அப்படியே வட இந்தியா போய் கங்கையில், ரிஷிகேஷில் இங்கெல்லாம் போயிருக்கணும் பாருங்க. ரிஷி எங்களுக்கு அந்த பலன் இல்லை. அங்கே வேதாந்த படிப்பை நிறைவு செய்து சுவாமி தயானந்தர்கிட்ட சந்நியாச பட்டத்தை பெற்றார். அதுக்கு பிறகு தமிழ்நாட்டில் அறநெறி ஆசிரியராக பணியாற்றி வெளிநாடுகளுக்கெல்லாம் சென்று நல்ல ஆன்மீக வழிகளை அவர் எடுத்து கூறி, அதுக்கு பிறகு பண்டரிபுரத்துக்கு போய் பாண்டுரங்கர் பண்டரிபுரம் சீரடி சாய்பாபா அங்கே போய் எல்லா யாத்திரைகளையும் செய்து, இப்போ நான் கேள்விப்பட்டது சென்னையில் ஒரு ஆசிரமம் அமைச்சிருக்கிறார்.
நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இப்போ உங்களோட ஊருக்கு ஷிரடி சாய்பாபா வந்திருக்கிறார். விட்டலா பாண்டுரங்கன் எல்லாம் ஒரே ஆள் தான் இங்கே வந்திருக்கிறார். அப்படியே உங்களோட ஊர் வந்து இனிமேல் செழிப்பாக போகுது. உங்களுக்கு என்ன கருத்து தெரியுமா? பாண்டுரங்கன்டா என்ன மீனிங், விட்டலாண்டா என்ன கருத்து? எல்லாரும் விட்டலா விட்டலா விட்டலான்னு பாடுறீங்க. என்ன கருத்து என்ன? பாண்டுரங்கன்டா மீனிங் என்ன? அப்போ பாண்டுரங்கன் வந்து கிருஷ்ணா, அவர் ருக்மணியோட பிருந்தாவனத்தில் இருந்தார். கிருஷ்ணா பிறந்தது எந்த ஊரில்? பிருந்தாவனம். அப்போ ஒரு நாள் ருக்மணி கிருஷ்ணாவை கேட்டால், இந்த உலகத்திலே அம்மா அப்பாவை ரொம்ப பேணி பாதுகாக்கிறது யார்? இந்த உலகத்தில் யாரும் இருக்கிறாளா? அம்மா அப்பாவுக்கு சேவை செய்கிற ஆள் இருக்கிறாளான்னு ருக்மணி கிருஷ்ணாவை கேட்குற பொழுது கிருஷ்ணா சொன்னார், சரி வா என்று பண்டரிபுரத்துக்கு வந்தார்கள். கிருஷ்ணாவும் ருக்மணியும் பண்டரிபுரத்துக்கு வந்தார்கள். பண்டரிபுரத்தில் புண்டலீக வரதன் என்ற ஒரு அடியார் தன்னுடைய அம்மா அப்பாவுக்கு சேவை பண்ணி கொண்டிருந்தார். அது கடவுள் எல்லாம் அப்புறம்தான், அப்பா அம்மாவுக்கு முதல் சேவை. மாத்ரு தேவோ பவ, பித்ரு தேவோ பவ, ஆச்சாரிய தேவோ பவ, அதிதி தேவோ பவ. அம்மா கடவுள், அப்பா கடவுள், ஆசிரியர் கடவுள், அதிதி வீட்டுக்கு வர்ற கெஸ்ட் வந்து கடவுள். அப்படியே நீங்கள் கோயிலுக்கு ஓடணும், வீட்டுக்கு வர்ற கெஸ்ட்டுக்கு சாப்பாடு போடக்கூடாதுன்னு இல்லை, அதே கடவுள் தான். அதே மாதிரி புண்டலீக வரதன் அப்பா அம்மாவுக்கு சேவையாற்றி கொண்டிருந்தார். அந்த சேவையை பார்க்கறதுக்காக கிருஷ்ணாவும் ருக்மணியும் பண்டரிபுரத்துக்கு புண்டலீக வரதன் எட்டி பார்த்தார். பாண்டுரங்கன் வந்து என்ன, கிருஷ்ணா வந்து மாறு வேஷத்தில் வரையில நல்ல சங்கு சக்கர கதாதாரியாக கிரீடத்தோட ரொம்ப அலங்காரமாக பகவான் உருவத்திலேயே கிருஷ்ணாவும் ருக்மணியும் வந்து அவர்கிட்ட கேட்டில் நின்றாங்க. இப்போ புண்டலிகன் சொன்னான், என்னுடைய அம்மா அப்பாவுக்கு நான் இப்போ சேவை செய்கிறேன், அப்படியே உங்களை பார்க்க எனக்கு டைம் இல்லையாண்டு. அந்த காலத்தில் சேர் கிடையாது. அப்போ ரெண்டு செங்கல்லை தூக்கி போட்டார் புண்டலிகன். அப்போ பாண்டுரங்கன் ரெண்டு செங்கல்லில், ருக்மணி ரெண்டு செங்கல்ல நின்றாங்க. செங்கல்லில் உங்களுக்கு பேலன்ஸ் பண்ண முடியாது. அப்போ இப்படி கையை வச்சுட்டு பேலன்ஸ் பண்ணி நின்றார் செங்கல்லில். அப்போ புண்டலிகன் தன்னுடைய அம்மா அப்பாவுக்கு குளிப்பாட்டி சாப்பாடு ஊட்டி ரெண்டு தொடையில், ஒரு தொடையில அம்மா ஒரு தொடையில அப்பாவை படுக்க வச்சு சேவையெல்லாம் பண்ணினதுக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் வெளியில் வந்து பார்க்குறார். புண்டலிகன் பாண்டுரங்கன் வெயிட் பண்ணி கொண்டே இருக்கிறார், கிருஷ்ணா வெயிட் பண்ணி கொண்டே இருக்கிறார். அப்போ தான் புண்டலிகன் கேட்குறான், கிருஷ்ணா என்ன சமாச்சாரம், நீ என்னத்துக்காக இங்கே வந்திருக்கிற? அப்போ கிருஷ்ணா சொல்கிறார், என்னுடைய ருக்மணி வந்து அப்பா அம்மா சேவை செய்கிற ஒருவனை பார்க்க சொல்லி சொன்னான், அதுக்காக தான் இந்த சேவையை பாராட்ட வந்திருக்கிறேன்ட்டு கிருஷ்ணா சொன்னார். அப்போ கிருஷ்ணா புண்டலிகன் கிட்ட கேட்டார், நீ என்ன வரம் கேட்குறியோ நான் இந்த வரம் கொடுக்குறேன். ஏன்னா அம்மா அப்பா சேவை வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நீங்கள் கோயிலுக்கு போகணும், அங்கே வேலைக்கு போகணும், அங்கே நீ செய்திருக்கிறாய், அப்படியே உனக்கு என்ன வரம் வேணுமோன்னு புண்டலிகனை கிருஷ்ணா கேட்குறார். அப்போ புண்டலிகன் சொல்கிறான், நீ இந்த இடத்த விட்டு போகக்கூடாது. பிருந்தாவனத்தில் இருந்தவர் பண்டரிபுரத்துக்கு வந்துட்டார், இந்த இடத்த விட்டு போகக்கூடாது. இப்போ இந்த கிருஷ்ணா கேட்குறார் புண்டலிகனை, நீ எனக்கு ஒரு வரம் கொடுக்கணும், எப்போ அடியார்கள் கூப்பிடுகிறார்களோ நான் ஓடி போயிட்டு ஓடிக்கு வந்துடுவேன். அப்போ அதுக்காகத்தான் அப்போ அந்த அப்பா அம்மாவுக்கு புண்டலிகன் வந்து சேவை செய்கிற டைம் வந்து பாண்டுரங்கன் வந்து கரையில் இருந்தார், ஏன்னா வெளியில் இருந்தார். அப்போ ஆற்றங்கரை பீமா நதி என்று அந்த ஒரு ஆறு இருக்குது, அந்த சந்திரபாகா நதி அதில் பக்கத்தில் இருந்தபடினால ஆடு மாடுகள் எல்லாம் அந்த வழியால் போய் கொண்டிருக்கல அந்த புழுதி வந்து கிருஷ்ணாவுக்கு மேலே படிஞ்சிட்டுது. மாடுகள் போய்க்கல புழுதி பறக்குமில்ல, அந்த புழுதி வந்து கிருஷ்ணாவுக்கு மேலே படிஞ்சிட்டுது. இப்போ கிருஷ்ணாவன்ற மேனி வந்து கருப்பு நிறம். அப்போ அந்த கருப்பு நிறம் வந்து அவர் புண்டலிகன் சேவை செய்ய மட்டும் வெளியில் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிற டைமில் அந்த புழுதி வந்து பட்டு பட்டு அவற்றை உடம்பு வந்து வெள்ளை நிறமாக இருக்குது. அதான் அவருக்கு பேர் வந்து கிருஷ்ணா தான். அந்த வெயிட் பண்ணி அந்த புழுதி அவர் மேலே பட்டு வெள்ளையாக தெரிஞ்சபடினால பாண்டு என்றா வெள்ளை ரங்க என்றா நிறம், வெள்ளை நிறத்தை உடையவர் பாண்டுரங்க. பட் இது விட்டலாண்டவருக்கு ஏன் பேருன்னு சொன்னால் செங்கல்லுக்கு ஹிந்தியில் வந்து ஈட் என்று சொல்லுவா. ஈட்டு, ஈயன்னா இட்டன்னா ஈட். அப்போ ஈட்டுக்கு மேலே இருந்தபடினால இட்டலா இட்டலா இட்டலான்றது விட்டலா விட்டலா விட்டலான்னு வந்து.
அப்போ அது ரெண்டும் அவருடைய கிருஷ்ணாவுடைய ரெண்டும் காரண பெயர். பாண்டுரங்கனும் காரண பெயர், விட்டலாவும் காரண பெயர். இந்த புண்டலிகனுடைய அப்பா அம்மா அந்த சர்வீஸை பார்க்கறதுக்காக அவர் வந்தபடினால அவருக்கு ரெண்டு கலரும் அங்கே இருக்குது. அப்போ அவர் அங்கேயே பண்டரிபுரத்திலேயே தங்கிட்டார் பெர்மனண்டாக. டிவோட்டிஸ் வந்து அவங்க போயிட்டு வந்துடுவார். அவருக்கு இங்கே 63 நாயன்மார்கள் மாதிரி இந்த நாயன்மாரும் ஒவ்வொரு ஒரு கோயில் கோயிலாக போனா, ஆனால் மகாராஷ்டிராவில் 32 அடியார்களும் எல்லாருக்கும் குலதெய்வம் வந்து பாண்டுரங்கன் தான். அப்போ சீரடி சாய்பாபாவும் பாண்டுரங்கனுடைய அவதாரம். அவர் சொன்னாரே, சீரடி சாய்பாபா யாரோ ஒரு டிவோட்டி, ஒரு அன்பர் வந்து நான் பண்டரிபுரத்துக்கு போகணும், பாண்டுரங்கனை பார்க்கணும்னு சொன்ன பொழுது அவரே பண்டரிநாதனாக மாறிட்டார். நீ ஏன் அங்கே போகிற, நானே பாண்டுரங்கன், இங்கே இருன்னு சொல்லி சொன்னார். அதனுடைய பண்டரிநாதனும் பாண்டுரங்கனும், அவருக்கு பேர் பண்டரிநாதன் என்ன பண்டர்பூர் என்ற ஊரில் அவர் இருக்கிறார். அவருடைய பாண்டுரங்கன், பண்டரிநாதன், விட்டலா எல்லாம் ஒரே ஆள் தான். அப்போ ஷிரடி சாய்பாபாவும் பாண்டுரங்கனும் வந்து ஒரே ஆட்கள் தான், ஒரே ஆள் தான். அவர் வந்து தங்கியிருந்தார். இப்போ எனக்குமே ஒரு வசதி கிடைச்சது. 60 நாள் பண்டரிபுரத்தில் பாண்டுரங்கனோட 60 நாள் தங்கி இருக்கக்கூடிய வசதி கிடைச்சது. எல்லா தெய்வங்களிலும் பார்த்த பாண்டுரங்கன் வந்து ரொம்ப ஜாகிரத தெய்வம்னா எழுந்தருளி இருக்கிற தெய்வம். நீங்கள் ஒரு சொட்டு கண்ணீர் விட்டீங்களா பாபாவுக்கு முன்னாலேயோ பாண்டுரங்கனுக்கு முன்னாடியோ உடனே உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவார். இப்போ சுவாமிஜி இவர் பரதன்ஜி, இவருடைய குரு தூளி சுவாமிஜி என்று அவர் இப்போ சமாதி ஆயிட்டார். அவருக்கு தமிழ் தெரியும், வேறு எந்த லாங்குவேஜும் தெரியாது. அவர் பண்டரிபுரத்தில் போய் பாண்டுரங்கன்கிட்ட எனக்கு தலையை முட்டி அழுதாராம், எனக்கு பாஷை தெரியாது, ஆனால் இந்தியா முழுக்க சுற்றி பார்க்க ஆசை. ஏன்னா இந்தியாவில் தமிழ்நாட்டில் தான் தமிழ், மராட்டியில் மகாராஷ்டிராவில் போனீங்கன்னா மராட்டி, பெங்காலில் போனீங்கன்னா பங்காளி, பஞ்சாபில் போனீங்கன்னா பஞ்சாபி, டெல்லியில் போனீங்கன்னா ஹிந்தி, குஜராத்தில் போனீங்கன்னா குஜராத்தி. அப்போ 22 பாஷைகள் பேசுகிற நாடு இந்தியா. அப்போ அவருக்கு துளி சுவாமிஜிக்கு போக முடியலை, எங்கேயும் சுத்த முடியலை. அப்போ அழுதுருக்கிறார், எனக்கு இந்தியா முழுக்க சுற்றி பார்க்க ஆசை. அந்த ஆலயத்தில் பின்னாடி ஒருவர் வந்து முதுகில் தட்டி, நான் இருக்கிறேன், நீ ஏன் அழுகிற? ஒரு ஓல்டு மேன் வந்து தட்டினாராம். அப்போ பாண்டுரங்கனே ஒரு ஓல்டு மேனாக வந்து அவர் ஒரு வருஷம் இந்தியா முழுக்க சுற்றி காட்டியிருக்கிறாங்க. அப்போ பாண்டுரங்கன் தாளம் போடுவார், இந்த குரு தூளி சுவாமிஜி வந்து பாடுவார். அப்போ 4 ரூபா கலெக்ட் ஆகும். அதில் பாண்டுரங்கன் சமைப்பார், இவர் தூளி சுவாமிஜி பாத்திரங்கள் எல்லாம் துலக்குவாங்க. அப்படி ஒரு வருஷம் அவரோட கூட போயும், ஆனால் பாண்டுரங்கன் தான் ஆரண்டு காட்டிக்கொள்ளல, ஒரு கிழவனாக தான் காட்டினார்.
அவ்வளவு அற்புதமான தெய்வம் பாண்டுரங்கன். 32 அடியார்களுக்கும், அதுவும் 32 அடியார்கள் வந்து ஒரே ஜாதி இல்லை, எல்லா ஜாதியில் உள்ள அடியார்களும் 32 அடியார்கள் 32 தொழிலை செய்கிறவர்கள். ஜாதி வந்து ஜாதியில் இல்லை, தொழிலால ஜாதிகள். ஆனால் 32 தொழில் செய்கிறவர்களும் பாண்டுரங்கனுக்கு டிவோட்டியாக இருந்தாங்க. எல்லாரும் பண்டரிபுரத்தில் ஐக்கியமானார்கள். ஈவன் ஒரு டிவோட்டி, பொற்கொல்லனுக்கு பேர் என்ன? பொற்கொல்லன். ஒரு பொற்கொல்லன் அது பாண்டுரங்கனுக்கு ஒட்டியானம் செய்ய விரும்பினாங்க. ஆனால் பொற்கொல்லன் வந்து சிவபக்தர். அப்போ அவர் பாண்டுரங்கன் கிருஷ்ணாவுக்கு ஒட்டியானம் பண்ண மாட்டார். அப்போ ராஜா சொன்னார், நீதான் வற்புறுத்தல்ல. அந்த பொற்கொல்லன் வந்து கண்ணை கட்டிட்டு வந்து பாண்டுரங்கன் இடுப்பை அளக்குறார். அளத்துட்டு ஒட்டியானம் பண்ணுறார். ஆனால் அது சரி வரவே இல்லை. அப்புறம் நேராக வந்து பண்ணினதுக்கு அப்புறம் தான் பாண்டுரங்கனுக்கு ஒட்டியானம் சரி வந்தது. இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய அற்புதங்கள் பண்ணின அடியார்கள் வந்து பண்டரிபுரத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாரும் ஷிரடி சாய்பாபா அவருடைய பண்டர்நாதருடைய அவதாரம் தான். அப்படியே அவரும் ஷிரடி சாய்பாபாவும் என்ன சொல்லியிருக்காருன்னா, துவாரகா மாயி அவர் தங்கியிருந்த ஷீரடிக்குல அந்த இடத்துக்கு பேர் வந்து துவாரகா மாயி. இந்த துவாரகா மாயிக்கு ஆளெல்லாம் காலடி எடுத்து வைக்கிறார்களோ அவர்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி போகும். அதே மாதிரி இப்போ இதுவும் துவாரகா மாயி என்னன்னா அவர் வந்து உட்கார்ந்துட்டார். அப்படியே இது துவாரகா மாயி, இங்கே நீங்கள் வந்து உங்களோட கஷ்டங்களை, என்ன பிரச்சனையோ, படிக்க முடியலையோ, வேலை இல்லையோ, கல்யாணமாக இல்லையோ, குழந்தை இல்லையோ, என்ன பிரச்சனைனாலும் அவர்கிட்ட சொல்லி ஒரு சொட்டு கண்ணீர் விட்டுருங்க, எல்லாத்தையும் அவர் நீக்கிடுவார். ஏன்னா இது ஷிரடி சாய்பாபாவுடைய நேர் வார்த்தை. யாரெல்லாம் துவாரகா மாயிக்கு வந்து காலடி எடுத்து வைக்கிறார்களோ அவர்களுடைய கஷ்டங்களை எல்லாம் துவாரகா மாயி போயிடுவாள், தான் போக்காட்டுவான் என்று சொல்ல இல்லை, துவாரகா மாயி அந்த கஷ்டங்களை போக்காட்டுவாள். அப்படியே எத்தனையோ அற்புதங்கள் இன்றைக்கு நடந்திருக்கு. உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு டிவோட்டி லண்டன்ல தான் இருக்கிறாங்க. ஆசிரமத்தில் தங்கி இருந்துட்டு ஷீரடிக்கு போனாங்க. ஒரு ஜூன் 21 போனாங்க. 45 வயசு, குழந்தை இல்லை. அடுத்த வருஷம் ஜூன் 21 அதே நாள்லேயே ஒரு பொன் குழந்தை பிறந்தது. சாயிசான்னு பேர் வச்சாங்க. அப்படி இன்றைக்கும் பல பேர் ஷீரடிக்கு போகிறாங்க. என்னன்னு சொன்னால் அவங்களோட கஷ்டம். ஏன்னா பாபாவே சொல்லியிருக்கிறார், ஆரெல்லாம் இந்த பாபா இருந்த இடத்துக்கு பேர் வந்து துவாரகாமாயி. இப்போ பாபாவை சமாதி வச்சிருக்கிறாங்க. அந்த இடம் வந்து ஒரு டிவோட்டியினுடைய வீடு. அங்கே வந்து பாண்டுரங்கனை பிரதிஷ்டை பண்ண இருந்தவர். ஆனால் பாபாவே சொன்னாராம், இங்கே நானே வர போகிறேன்னு. அவங்களுக்கு புரியல. அப்போ அதே இடத்துல தான் பாபாண்ட சமாதி வச்சிருக்கிறாங்க. இந்த விக்கிரகங்கள் எல்லாம் இப்போ எக்ஸிபிஷன் ஹாலில் தனியவாக இருக்குது.
அப்போ அவரே சொல்லியிருக்கிறார், அவர் வாழ்ந்தது வந்து துவாரகாமாயி ஒரு மசூதி. அந்த மசூதியில் நெருப்பு 24 மணி நேரம் எரியும். வர்ற அடியார்களுக்கெல்லாம் சமைச்சு போட்டார். அங்கே தான் உட்கார்ந்துருந்தார். அப்போ இன்றைக்கும் அந்த மசூதியை மேலே ஆஸ்பெஸ்டர் ஷீட்டோட இருந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆரெல்லாம் இங்கே காலையில் எடுத்து முந்தியெல்லாம் நாங்கள் உட்கார்ந்து ஜெபம் பண்ணுவோம், யாருமே கூட்டம் இருக்காது நான் போன டைம் எல்லாம். இப்போ அங்கே சரியான கூட்டம், லைனில் போயிட்டு இப்படி திரும்பி வரோம். யாரும் அங்கே உட்கார்ந்து ஜெபம் பண்ண முடியாது. அப்போ ஆரெல்லாம் இந்த துவாரகா பாபா இருந்த இடத்துக்கு காலடி எடுத்து வைக்கிறார்களோ அவர்களுடைய கஷ்டத்தை எல்லாம் நான் நீக்குவேன் என்று பாபா சொல்லியிருக்கிறார். அதனுடைய நீங்கள் இங்கே பாபா வந்துட்டார். எத்தனை பேருக்கு சீரடிக்கு போக முடியாட்டில் கூட இங்கே பாபாட்ட உங்களோட பிரச்சனைகளை சொல்லி ஒழுங்காக வந்து பஜன் பண்ணி, ஏன்னா பாண்டுரங்கனுக்கு வந்து நாத பிரம்மன், பாண்டுரங்கனுக்கு பஜன் பிடிக்கும். அங்கேயும் போனீங்கன்னா இப்போ ஒவ்வொரு ஏகாதசிக்கும் 10 லட்சம் பேர் 15 லட்சம் பேர் வந்து பஜன் பண்ணுவாங்க. எங்களுக்கு தேவாரம் திருவாசகம் ஆடி ஆடி பஜன் பண்ணுவாங்க. ஆடி மாதம் வர்ற ஏகாதசி அன்னைக்கு எத்தனையோ லட்சம் பேர். நாங்கள் முந்தி இங்கே கதிர்காமத்துக்கு எல்லா ஒவ்வொரு வில்லேஜ்லேருந்து நடந்து போவோம். அதே மாதிரி பண்டரிபுரத்துக்கு மகாராஷ்டிராவில் உள்ள எத்தனை தேசம் இருக்கோ அங்கேருந்து எல்லாரும் நடந்து வருவா கோயிலுக்கு ஆஷாட ஏகாதசிக்கு, ஆடி மாதம் உள்ள ஏகாதசிக்கு. அப்புறம் பஜன் பண்ணதுக்கப்புறம் கோயிலுக்குள்ள வெஹிக்கிளில் போவா. அப்போ அந்த ஆஷாட ஏகாதசிக்கு லட்ச லட்சம் ஜனங்கள் வருவாங்க. அவங்களோட பாண்டுரங்கனும் ஒரு ஆளாக இருந்து ஆடுவார். எல்லாம் பார்த்தீங்கன்னா தாளத்தை வச்சுக்கொண்டு குதிப்பாங்க. ஜென்ஸ் தான் குதிச்சு குதிச்சு தான் பாடுவாங்க. அப்போ சொல்றார், கைதட்டி பாட பாட எல்லா பாவங்களும் போகுமென்று இவன் சத்யசாய் பாபாவே சொல்லியிருக்கிறார். அப்போ அதனுடைய பாண்டுரங்கன் வந்து நாத பிரம்மம், நாதம் என்றால் சவுண்டு. அப்போ அவருக்கு விருப்பம் வந்து பஜன்ஸ். நீங்கள் ரொம்ப நல்ல அழகாக பாடுவீங்க பஜன்ஸ் எல்லாமே. ஆட்ட பஜன் கேட்குறீங்க விட்டல்தாஸ் இல்லையா? ஆ, என்ன இதெல்லாம் பாடுவீங்களேண்ணா? ஒரு பாட்டு, அது விட்டல்தாஸ் பாடுற பாட்டு. விட்டல்தாஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்தியாவில் விட்டல்தாஸ் மகாராஜ் என்று அவர் பண்டரிபுரம் போவார். அவருக்கு இந்தியாவில் தமிழ்நாட்டில் விட்டலுக்கு பாண்டுரங்கனுக்கு ஒரு கோயில் அமைச்சிருக்கிறார். அவர்கிட்ட பாட்டுக்கெல்லாம் நீங்கள் நிறைய பாட்டு பாடுவீங்க. எங்கே உங்களோட பாட்டுக்கு படிச்சீங்க? ஆ ஆ, அவர் பாடுற பாட்டுகள் என்ன? அவர் பாண்டுரங்க பக்தர். பஜனை பண்ணுங்க. பாண்டுரங்கனுடைய அருள் கிடைச்சதுன்னு சொன்னால் உங்களோட கஷ்டங்கள் எல்லாம் போயிடும். பாண்டுரங்கன் தான் ஷிரடி சாய்பாபா, ஷிரடி சாய்பாபா தான் பாண்டுரங்கன். சரி, வேறு யாரும் கேள்வி இருக்கா? யாரும் கேள்வி இருக்கா பாண்டுரங்கனை பற்றி அல்ல ஷிரடி சாய்பாபா பற்றி? ஷிரடி சாய்பாபா எப்போ பிறந்தாருன்னு ஒருத்தருக்கும் தெரியாது. ஆனால் இன்றைக்கு விஜயதசமி டே அவருடைய சமாதி டே. இன்றைக்கு அவர் சமாதியானார். ஆனால் மற்றாக்கள் சாகிற மாதிரி அவர் சாக இல்லை. ஏன்னா எந்த நாளும் ஏர்லி மார்னிங் ஒரு டிவோட்டி அவருக்கு ஆரத்தி எடுப்பாங்க. அப்போ அன்றைக்கு சமாதியான அன்றைக்கு காலையில் மங்கள ஆரத்தி எடுக்கிறவர் யோசிச்சார், இனிமேல் நான் பாபா செத்து போனார், யாருக்கு ஆரத்தி எடுக்கிறேன்னா அவன் அன்றைக்கு பாபாவுக்கு ஆரத்தி எடுக்கல. பாபா வந்து கனவுல வந்து சொன்னாராம் இன்னொருத்தருக்கு, அவன் வந்து எனக்கு அன்றைக்கு செத்து போனான்னு நினச்சி அவன் எனக்கு ஆரத்தி எடுக்க மாட்டான், நீ வந்து எனக்கு ஆரத்தி எடுன்னு. அப்போ அவர் உடலை விட்டு போனால் கூட அவர் உண்மையில சாக இல்லை, அவர் வந்து ஆத்மாவாக பிரம்மமாக இன்றைக்கும் இருந்து அவர் அருள் புரிகிறார். என்னென்னா அன்றைக்கு செத்த அன்றைக்கே அவர் மெசேஜ் கொடுத்துட்டார் ஒரு அடியாருக்கு, அவன் எனக்கு மங்களாரத்தி பண்ணுறவன் வரமாட்டான், நீ வந்து இன்றைக்கு மங்களாரத்தி எடு, அவன் என்னை செத்து போனான்னு நினச்சிட்டான். ஆனபடியால் அவர் சமாதி நிலையில் உடல் போனால் கூட அவருடைய ஆன்மா உள்ளுக்குள்ள இருக்கிற உயிர் அந்த பிரம்மம் வந்து அவர் பிரம்மத்தை உணர்ந்தபடினால பிரம்மமாக இருந்து அவர் இப்பொழுதும் இன்றைக்கும் அடியார்களுக்கு அனுகிரகம் பண்ணி கொண்டிருக்கிறார். அல்லது இந்த இடத்துல உங்களோட இடத்த பார்த்தோம், அதான் சக்தி சொன்னா ஒரே காஞ்ச பூமியாக இருக்குது எங்களோட ஊர். ஆனால் அப்படியான ஒரு இடத்துல பாபா வந்து இருக்கிறாரு. எனவே உங்களோட ஊர் வந்து சீரும் செழிப்புமாக இருக்கும். எல்லாரும் பாபாவை கும்பிடுங்கோ, நல்லா மழை பெய்யணும், நல்ல தண்ணீர் மாறணும். உங்களுக்கு நீர் வசதி கொஞ்சம் கஷ்டம் இல்லையா? தண்ணி வசதி கஷ்டம் இல்லை அப்படியா? இல்லையே. அப்போ இனிமேல் நல்ல மழை பெய்து நல்ல தண்ணி மாறி நல்லதாக இருக்கணும். வேணும்னா எனக்கு ஒரே ஆச்சரியம், வரைக்கும் ஒரே காடாக அப்படி இருந்த இடம் இப்படி ஒரு அழகான ஒரு ஷிரடி சாய்பாபா கோயில் உங்களுக்கு வந்திருக்கு. ரொம்ப அழகாக கட்டியிருக்கிறாங்க. இவர் லட்சணம் தான் கட்டியிருக்கிறார். ரொம்ப பிரமாதமாக இருக்குது. சரி, யாரும் கேட்கணுமா? நான் பாண்டுரங்கனை பற்றி.
பண்ணதுக்கு நன்றி அம்மா. எல்லாருக்கும் உங்களோட ஆசீர்வாதமும் தேவை. எல்லாரும் ஆசீர்வாதம்.
Hari Narayana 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 Sai Narayana Hari Narayana Sai Narayana Hari Narayana Sai Narayana Hari Narayana Sai Narayana Hari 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 Narayana Jaya Hari Narayana Narayana Jaya Hari Narayana Narayana Jaya Sai Narayana Narayana.
Jaya Sai Narayana Narayana.
Hari Narayana Hari Narayana.
Hari Narayana Hari Narayana.
Hari Narayana Sai Narayana.
Hari Narayana Sai Narayana.
Hari Narayana Hari Narayana.
Hari Narayana Hari Narayana.
Jaya Hari Narayana Narayana.
Jaya Hari Narayana Narayana.
Jaya Sai Narayana Narayana.
Jaya Sai Narayana Narayana.
Hari Narayana Hari Narayana.